முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் களப்பு கடலிற்கு தொழிலுக்குச் சென்ற இளைஞன் இனந்தெரியாதோரால் கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் கொக்குத்தொடுவாய் வடக்கினைச் சேர்ந்த ஜெயராஜ் சுபராஜ் என்ற 21 வயதுடைய இளைஞனே கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று இரவு தொழிலுக்குச் சென்ற இளைஞன் இன்று அதிகாலை தொழில் முடித்து மோட்டார் சைக்கிளில் திரும்பிய போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இளைஞனை துரத்தி வந்த இனந்தெரியாதோர் கூறிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அதிகாலை 2:30 மணியளவில் நபரொருவர் தொழிலுக்கு செல்லும் போது குறித்த இளைஞன் வீதியில் வீழ்ந்து கிடப்பதை அவதானித்துள்ளார். குறித்த பகுதியில் யானை நடமாட்டம் அதிகமையால் யானை அடித்திருக்கலாம் என சென்று பார்த்தபோதே இளைஞனின் உடலில் வெட்டுக்காயங்கள் இருந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கொக்குழாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து தீவிர விசாரணையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். சம்பவ இடத்துக்கு வருகை தந்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் சடலத்தை பார்வையிட்டு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் மோப்ப நாய் சகிதம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட இளைஞன் சிறந்த மரதனோட்ட வீரன் என்றும் கடந்த காலங்களில் வடமாகாணத்தில் பல சாதனைகளை பெற்றவர் எனவும் தெரிய வந்துள்ளது.